காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி. நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுமடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி.
பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. நேற்று வர காத்திருந்து ஆசைகள் வெகுதடி. நீ இருந்து நான் அழுதால் நிம்மதியாகுமடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
முக்குளிச்சி நான் எடுத்த முத்துச்சிப்பி நீதானே, முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ளே பத்திரமா வச்சேனே. வச்சது காணாமே நானே தேடுறேன், ராத்திரியில் தூங்காமே ராகம் பாடுறேன். ஆலையிட்ட செங்கரும்பா ஆட்டுகிற என் மனசே, யாரை விட்டு தூது சொல்லி நான் அறிய உன் மனசே. உள்ளமும் பொன்னாச்சி காரணம் பெண்ணாச்சி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி. பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. நேற்று வர காத்திருந்தேன் ஆசைகள் வெகுதடி. இருந்து நான் அழுதால் நிம்மதியாகுமடி.
ஹலோ. பாடா படுத்தும் காடா கருப்பா,
என்னடா கருப்பா,
வாடா நீயும் எழுந்து வாடா.
வரமாட்டான் போடா.
வந்திரு வந்திரு தானா வந்திரு, வந்திரு வந்திரு தானா வந்திரு. இல்லன்னா பாட்டு படிப்பேன், உடுக்கை அடிப்பேன், சாத்தானோட கூட்டில் அடைப்பேன்.
என்ன பண்ணுவ நீ?
வந்திரு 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 வந்திரு. நீரு நிலம் நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நீயாகும். நெஞ்சுக்குள்ள நீங்காமே நீதான் வாழுறேன். நாடியில சூடேத்தி ராகம் பாடுறேன். நான் படிக்கும் மோகனமே, நான் படைத்த சீதனமே, தேன் வடிச்ச பாத்திரமே, தென்மதுர பூச்சரமே. சொன்னது என்னாச்சு கண்ணீரில் நின்னாச்சி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி. பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. ஆண்டவா, நடந்து நடந்து கால்களெல்லாம் சோறுகிறது, பசி அதிகமாக இருக்கிறது, என்னால் நடக்கவே முடியவில்லை. நான் என்ன செய்வது?
ஓய் நானா நீ என்ன என்ன மாதிரி வந்து ஆளியடா?
ஏங்க,
நீ யார் என்ன என்ன மாதிரி வந்து ஆளியடா?
நான் எந்த வீட்டு தென்னை உட்காந்துக்கிறேன், உனக்கு என்ன வந்து?
டேய் நீ யார் நீ என்ன என்ன மாதிரி வந்து ஆளியடா?
அப்பா நான் எந்த வீட்டு தென்னை மாதிரிலாம் உட்காந்துக்கிறேன், உனக்கு என்னப்பா வந்தது?
டேய் என்ன எஞ்சிட்டு பார்த்தானா?
என்ன பிரச்சனையா?
ஆ எஞ்சிட்டு பார்த்தானா? யார் நீ என்ன என்ன மாதிரி வந்து ஆளியடா?
ஏய் யார் அவன்? நான் எந்த வீட்டு திண்ணை மேல உனக்கு என்னடா வந்தது?
தம்பி என்ன ஊடாடு?
உங்க வீடா?
ஆமாடா.
எங்க வீடுன்னு சொல்லு.
ஆ
எந்த வீட்டு திண்ணை மேல எந்த வீட்டு திண்ணை மேல நான் எங்கடா?
டேய் என்ன ஊடாடு?
ஆ ஐயா, நான் ஒரு அனாதை.
ஆ யார் நீ? ம் நான் ஆ
பார்க்கும்போது தெரியுது ஐயா, பசி அதிகமா இருக்குது, சாப்பாடு கிடைக்குமா?
சாப்பாடா? எத்தனை ஊடு அந்த மாதிரி சாப்பாடு ஆ ஊடு வந்து டேய்.
இவங்கெல்லாம் பார்த்தா போடுற மாதிரி தெரியல, உன்னை பார்த்தா தான் போடுற புண்ணியவாடான்னு தெரியுது.
ஆ சாப்பாடு தானா? வா போடலாம் வா.
ஐயா நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, நானா போட்டுன்னு சாப்பிட்ற பழக்கம் எனக்கு உண்மையிலே கிடையாது.
ஓ என்னடா? ஆ
நீ போட்டீங்கன்னா சத்தியமா நான் சாப்பிட மாட்டேன்பா.
தம்பி சாப்பாடு என்ன பாடே பையா?
ஐயா
என்னடா என்னடா சாப்பாடா? சாப்பாடு என்ன குடிய
வீட்டில் வேற யாராச்சும் இருக்கிறாங்களா?
யா உள்ள டேய் யா டேய் டேய் தம்பி யாடா?
வா வா, நீ ஏன் இந்த ஆய்வுல இருக்கிற? உங்க அக்கா எந்த ஆய்வுல இருப்பாளோ?
டேய் யா வந்து சாப்பாடு கொண்டு வந்தா டேய்.
வா
டேய் வந்தியா? ஆத்தா போய் டேய்
பார்க்க கூடாதா?
மாயே கூடாது.
அது நான் பின்னாடி இப்படி போட்டுருமா?
முன்னா போ முன்னா தான் போகலாம். முன்னா போய் முன்னா இனி புடு பாரு பாரு.
திரும்பி பார்க்காதா?
ம் பாப்பாடா வா.
நான் பார்த்துக்கிறவா?
நான் நீ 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 பார்க்கலாம்டா. பாப்பாடா வாடே வாடா.
தம்பி ஆளே காணுமே. டேய் தம்பி, தம்பி எங்கடா போன?
ஆ ஆ
குழந்தை எவ்வளவு நேரம் பீரு பீரு பீருன்னு கத்துச்சு.
பீடா வாய் யாரா?
சரினே, பீரு பீருன்னு கத்துறா, நீ இல்லன்னு.
ஆ ஆ மீ என்ன மாதிரி பை ஆனந்தா. ஆ
நம்ம வீட்டு திண்ணை மேல பிச்சைக்கார பையன் உட்கார்ந்து இருந்தார்.
அந்த மாதிரி லாபம் வேணும் அந்த மாதிரி.
இங்க பாரு, யாராக இருந்தாலும் சரி மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும்.
ம் ம் ம்
பெரியவங்கள மரியாதை குறைவா பேசவே கூடாது.
ம் ம்
ஏதோ பசின்னு வந்துட்டாங்க, தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் என்று சொல்லுவாங்க.
ம்
உனக்கு எனக்கு கொஞ்சமா சாப்பாடு செய்திருக்கு, அதை மூணா பகுத்து மூணு பேரா சாப்பாடு அழைச்சிட்டு வாடா.
ஆ உடியா பார்த்தாடா உடியா ம நீ ஆமா நீயே உள்ள விட அம்மா உள்ள போய் அவன் என்ன என்ன பண்ணுவாடா?
ஏண்டா நேத்து தான் ஒரு அண்டா சாப்பாடு சாப்பிட்டு பத்தலன்னு நான் எங்கடா போறது?
ம் உடியா பார்த்தா மாமா நீ ஏமா அந்த ஆமா ஆமாடா.
இருக்கிறத உனக்கே கொடுக்கிற, கூட்டிட்டு வாடா.
ஆ தம்பி வாடே. டேய் வாடா. ஏய் ஏன் அந்த ஊர் எப்படிடா?
உங்க வீடு இப்படிதான் இருக்குமா?
அப்படியா?
உண்மையிலேயே இப்படிதான் இருக்குல்ல?
டேய் இது ஊர் பேரா?
இந்த மாதிரி நம்மளால கட்ட முடியுமாப்பா?
கட்ட முடியாது உன்னால முடியாது.
முடியாது.
ம் ஆ டேய் ஆமா வண்டி ஆமா கொண்டு வந்தா டேய்.
சரி வீடு இருக்கட்டும். வாங்க வாழ
டேய் வண்டி அப்படியே போயிட்டே இருக்கும். ம் ஒரு இவரு பா ஓடாடு அண்ணா ஆ எப்படி பாரு.
ஒரு தடவை பார்க்க கூடாது.
ஏய் என்னடா
இது என்ன பின்னால் தான் காட்டும், முன்ன காட்டாது
என்ன நடக்குதாங்க?
என்ன ஆம்பியாடா?
முகத்தை.
ஆ ஆம்பியா ஓ
யார் அது?
ஐயோ ஐயோ அண்ணி என்னை மன்னிச்சிரு அண்ணி,
உன்னை நான் மன்னிக்கிறதா?
மன்னிச்சிரு அண்ணி.
ஏய் சனினே, மூஞ்சி பத்திய மன்னிப்பு கேட்கிற லட்சணத்தை பாரு.
டேய் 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 என்ன பண்ணிக்கிற? வெள்ள பண்ண புரியுதா?
என் பக்கத்துல இருந்து போய் உட்காந்துக்கடா.
ஆ வெள்ள பண்ண புரியுதா?
ஏய் நீ திருந்தன?
மன்னிப்பு கேட்கறேன்பா.
மறுபடி அப்படியே ஏப்பா எப்படி அப்படி ஐ
நான் எப்படி கேட்கணும்?
உனக்கு மன்னிப்பே கிடையாது.
நான் திருந்திட்டேன் அண்ணி.
நீயா திருந்தன?
நான்
எங்க இந்த பாரு, திருந்தனவன் பாரு, எங்க கால படுறானே.
ஆ ஆ ஆறு ஒன்னாடா ஒண்ணா?
நீ சட்டையோட கைலாசம், நீ திருந்த மாட்ட.
இல்லை, நான் திருந்திட்டேன் அண்ணி. நான் முன்னேரத்துல எவ்வளவு கலரா இருந்தா இப்ப எப்படி கருப்பாய் போய்க்கிறேன் பாத்தியா?
ஏய் முன்னேறத்துல கையில இருந்தியா? நீ கலரே கிடையாது. நீ தான் சொல்லிக்கிற.
நான் திருந்திட்டேன் நீ.
யோ யோ யோ,
டேய் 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 ஆம்பளை குத்து அந்த மாதிரி நான் நின்னுக்கிறேன். அந்த புள்ளி அஞ்சாவன் ஆ புள்ளி அஞ்சுடா.
என்னப்பா?
ஆ ஆம்பளை குத்து அஞ்சு
குத்துக்கால.
என்ன கதை?
குத்து அண்டு குத்து அண்டு
குத்துக்கிற மாதிரி குத்துக்கிற மாதிரி நினைக்கிறா.
ஆ நின்னுக்கிறேன். அந்த புள்ளி அஞ்சாவன் ஆ புள்ளி அஞ்சு.
அதெல்லாம் அப்படிலாம் வந்தா ஏத்து போறாரு.
ஆ ம் ம்.
ம் அண்ணி என்னை மன்னிச்சிட்டீங்களா?
இத பாருங்க, தவறு செய்யாத மனிதர்கள் எவருமே கிடையாது. தவறே உலகமாக இருக்கவும் கூடாது.
ம்
செய்த தவறை திருத்திக் கொள்ள வேண்டும்.
நான் திருந்திட்டேன் உண்மையிலே.
அப்படியா?
ஆமாம்.
சந்தோஷம்.
ம்.